பாமகவில் நடைபெற்று வரும் அப்பா மகன் சண்டையில் பல உண்மைகள் வெளியே வரும் என்றும், காடுவெட்டி குரு எவ்வாறு இறந்தார் என்பது குறித்த உண்மையும் வெளிவரும் என்றும் காடுவெட்டி குருவின் மகனும் மாவீரன் மஞ்சள் படையின் தலைவருமான கனலரசன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே உள்ள காடுவெட்டியில் காடுவெட்டி குருவின் மகன் கனலரசன் தலைமையில் செயல்படும் மாவீரன் மஞ்சள் படையின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை கனலரசன் வழங்கினார். கூட்டத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. செய்தியாளர்களிடம் பேசிய மாவீரன் மஞ்சள் படையின் தலைவர் கனலரசன், பாமகவில் நடைபெற்று வரும் பிரச்சினைக்கு நீயா நானா என்ற ஈகோதான் காரணம். இவர்கள் இருவருக்குள்ளும் நடைபெற்று வரும் இந்த சண்டையால் லட்சக்கணக்கான வன்னியர் இன மக்கள் மற்றும் கட்சியின் பொறுப்பாளர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. இந்த சண்டையால் பல்வேறு விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டிய நிலைக்கு இருவரும் தள்ளப்பட்டுள்ளனர். மாவீரன் காடுவெட்டி குருவை அன்புமணி சரியாக கவனிக்கவில்லை என ராமதாஸ் கூறியுள்ளார். இதேபோல் பல உண்மைகள் வெளியில் வரும். காடுவெட்டி குரு எவ்வாறு இறந்தார் என்பது குறித்த உண்மையும் வெளியில் வரும் என கூறினார். பாமகவை வேண்டுமானால் அவர்கள் நடத்தலாம். வன்னியர் சங்கத்தை யார் நடத்துகிறார்கள்? வன்னியர் சங்க மாநாட்டில் கட்சியை பற்றி பேசுகிறார்கள், குடும்ப சண்டை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் வன்னியர்களுக்கான குரல் யார் கொடுக்கிறார்கள்? வன்னியர்களுக்கான பாதுகாப்பான குரல் என்று எங்கு உள்ளது? அதற்காகத்தான் நாங்கள் வந்துள்ளோம். வன்னியர் சங்கத்துக்காக செயல்படுகிறோம். சொன்ன வார்த்தையை காப்பாற்றாத காரணத்தினால் மக்கள் பாமகவை தேர்தலில் கைவிட்டனர். சொன்ன வார்த்தையை காப்பாற்றியிருந்தால் மக்கள் இவர்களை காப்பாற்றியிருப்பார்கள். தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்கள், அதிக பெண்களை கொண்ட சமுதாயமாக உள்ள சமுதாயத்திற்கு சரியான தலைமை இல்லாமல் உள்ளனர். எனவே இவர்களை ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வரும் பணியைத்தான் மாவீரன் மஞ்சள் படை செய்து வருகிறது. தேர்தலில் போட்டியிடுவதா வேண்டாமா என்று அப்போதைய சூழலில் முடிவு செய்யப்படும் என்று கூறினார். பாமக கட்சியை தனது மகனுக்காகத்தான் ராமதாஸ் நடத்தி வந்தார். அதை அவரே சொல்லியுள்ளார். நான் இருக்கும் வரை தலைவராக இருக்கேன், எனக்கு பிறகு நீதானே என ராமதாஸே சொல்லியிருக்கிறார். அதனால் இருவருக்குள்ளும் உள்ள பிரச்சனையால் இருவரும் பிரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை என கூறினார்.
சார், நீங்கள் எடுத்துட்டீங்களா?
நான் எடுத்துட்டேன், நீங்கள் எடுத்துங்க.
ஆ, ஆஃப் ஆயிடுச்சு. அதெல்லாம் வாங்கிக்கலாம்.
தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு ஈகோ பிரச்சனை, அவ்வளவுதான். இந்த விஷயங்களை அவங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இதை கட்சி பிரச்சனையா மாத்தி இன்னைக்கு இவர்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு போடுகின்ற சண்டைனால லட்சோப லட்ச வன்னிய இளைஞர்களும் இன்னைக்கு அரசியல் பொறுப்பாளர்களும் அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகுது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள வந்து பல விஷயங்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சது பல விஷயங்களை வெளில சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா சொன்னாங்க, அன்புமணி அவர்கள் வந்து மாவீரனை வந்து சரியான முறையில அவர்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொடக்கத்தோடைய ஒரு இதுதான். அதனால வந்த பிரச்சனைகள் இன்னைக்கு ஐயா வந்து பல விஷயங்களை பல உண்மைகளை வெளில சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுது. இன்னும் நிறைய உண்மைகள் இருக்கு. கட்டாயம் வந்து தலைவருக்கு என்ன நடந்தது அப்படின்றத அவர்களுடைய வாயாலே வெளில வரும் கூடிய விரைவில்.
இல்ல, மாவீரன் மஞ்சள் படையினுடைய நோக்கம் வந்து தெளிவா இருக்கு. என்னோட இளைஞர்கள் வந்து இப்போ இன்னைக்கு பெரும்பான்மையான ஒரு சமுதாயம், அதிக இளைஞர்கள் அதிக பெண்களை கொண்ட ஒரு சமுதாயம் வந்து ஒரு சரியான தலைமை இல்லாம ஒரு பாதுகாப்பின்றி ஒரு சூழ்நிலையில பயணம் பண்ணிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு தலைமை ஏற்று இன்னைக்கு தலைவர் காடுவெட்டியா இருந்த வரைக்கும் சரியா பயணம் பண்ணாங்க. அவர்களுக்குன்னு ஒரு குரல் இருந்தது. அது இன்னைக்கு இல்லாத பட்சத்துல தலைவரை முன்னிறுத்தி தலைவருடைய நிகழ்ச்சிகள், அதாவது தலைவர் மாவீரன் அவர்களுக்கு வன்னியர் ஜெயந்தி விழாவும் வன்னியர் குரு பூஜை விழாவும் எடுத்து இந்த மக்களை முதல்ல ஒண்ணு திரட்டுறோம். எங்க சமூக மக்களை முதல்ல ஒண்ணு திரட்டுற வேலையை தான் இப்ப நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், எங்க அமைப்பு பணிகளை. அடுத்த கட்டமா இந்த மக்களுடைய வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நான் சொன்ன மாதிரி கல்விக்கான மக்களுக்கான உதவிகள், கல்வி வேலை வாய்ப்பு, இதுக்கான திட்டங்கள் நிறைய மாவீரன் மஞ்சள் படை வந்து செஞ்சிட்டு இருக்கு. மாவட்டம் தோறும் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கான தேர்வு மையங்கள், இலவச பயிற்சி கூடங்கள் வந்து மாவீரன் மஞ்சள் படை சார்பாக அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பல வேலைகள் நம்ம நிர்வாகிகள் செஞ்சிட்டு இருக்கோம். இது போல இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காக தான் இந்த மக்கள் இயக்கம் செயல்படுமே தவிர அரசியல் பயணத்தை பத்தி நம்ம அன்னைக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அதை முடிவு பண்ணுவோம். யாருங்க வன்னியர் சங்கத்தை நடத்துறா? கட்சியை வந்து அவங்க நடத்துறாங்களே தவிர வன்னியருக்குன்னு யாரு இருக்கா? வன்னியர் சங்கத்தை யாரு நடத்துறா? வன்னியர் சங்கம் மாநாட்டுல வந்து கட்சியை பத்தி தான் பேசுறீங்க, குடும்ப சண்டையை தான் பத்தி பேசுறீங்க. அப்போ வன்னியர்களுக்கான குரல், இந்த சமுதாயம் அடக்கப்படுது, ஒடுக்கப்படுது, அவர்களுக்கான பாதுகாப்புக்கான குரல்ன்றது எங்க இருக்கு? நாங்க தானே இன்னைக்கு தலைவர் செயல்பட்டாங்க. தலைவருக்கு அடுத்து இன்னைக்கு நாங்க அவருடைய வாரிசு வந்து நாங்க இன்னைக்கு வன்னியர் சங்கத்தும் வன்னியர் சமுதாயத்துக்காக செயல்படுறோம், அவ்வளவுதான். ஐயா யாருக்காக இந்த கட்சியை வளர்த்தாரு? அவருடைய மகனுக்காக தான் இன்னைக்கு. அது வந்து ஐயாவே அவர் வாயால சொல்லியிருக்காரு, நான் வந்து இருக்கிற வரைக்கும் தலைவரா இருக்கேன், எனக்கு அப்புறம் நீ தானே பார்க்க போற அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால இவங்க வந்து இவங்கக்குள்ள ஒரு போட்டி தான் இருக்கே தவிர இது எங்கேயுமே இவங்க வந்து பிரிஞ்சிருவாங்கன்ற ஒரு சூழ்நிலை உருவாகல. எதுவுமே நடந்தது. இன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தையை எதுவுமே காப்பாத்தலன்றதுனால தானே மக்கள் இன்னைக்கு எல்லா தேர்தலையும் அவங்களை கைவிட்டாங்க. அதே மாநாட்டுல, கும்பகோணம் மாநாட்டுல ஐயா சொல்றாரு, அன்னைக்கு காலத்துக்கு வந்து அன்னைக்கு சூழ்நிலையில தனித்து நின்று நாங்க 4 எம்எல்ஏ வாங்கினோம், இன்னைக்கு கூட்டணியில நின்று 5 எம்எல்ஏ வாங்குறோம்னு. அதுக்கான பதில் அவர் அங்கேயே சொல்லிட்டாருல, மக்கள் கை விட்டுட்டாங்கல்ல. இன்னைக்கு சொன்ன வார்த்தையை காப்பாத்துற அரசியல்வாதியை தான் இந்த சமுதாயம் ஏத்துக்கும். இவங்க சொன்ன வார்த்தையை எங்க காப்பாத்திருக்காங்க? அப்புறம் எப்படி மக்கள் வந்து இவங்களை நம்புவாங்க?